அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஆஸ்ட்ரோ பாலா வேலூர். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்கலான்னா, சூரியனுடைய சூப்பர் பாயிண்ட்ஸ், சூரியனின் சூப்பர் பாயிண்ட்ஸை பற்றி பார்ப்போம். அது என்ன சார் சூரியனுடைய சூப்பர் பாயிண்ட்ஸுன்னு? இப்போ நீங்கள் ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, புதனுடைய புரியாத புதிர்கள் அப்படின்னு ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. அதே போல் அதை பார்த்தவங்க சொல்கிறாங்க, இதே மாதிரி ஒவ்வொரு கிரகத்தையும் பற்றி சில சூட்சும பாயிண்ட்ஸுங்களை சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டதற்கு என்னங்க, இந்த சூரியனுடைய சூப்பர் பாயிண்ட்ஸை பற்றி நம்ம பேசலாம் வாங்க. சூரியன்னா என்ன? ஜாதகமே சூரியனை வச்சு தான் சார் பார்க்குது, ஜோதிடமே சூரியன் தான் சார், சூரியனே இல்லைன்னா ஜோதிடம் ஏது அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மைதாங்க. இப்போ பஞ்சாங்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சாங்கத்துக்கு உள்ள பாயிண்ட்ஸு ஐந்து க பஞ்சாங்கங்கள் அப்படின்னு சொல்லுவோம். எல்லாருக்கும் தெரியும். வாரம், திதி, யோகம், கரணம், நட்சத்திரம் அப்படின்னு. அப்போது இந்த பஞ்ச அங்கங்களை வந்து டிட்டர்மைன் பண்ணுறது எதனால் அப்படின்னா, ஒன்லி because of Suriyan and Chandran and earth. அதாவது பூமியிலிருந்து பார்க்கும்போது சூரியனுடைய ஓட்டங்களையும் சந்திரனுடைய ஓட்டங்களையும் வைத்து நம்ம பஞ்சாங்கத்தையே கணிக்கிறோம். இதிலிருந்து பார்த்துங்க. இப்போ சூரியன் இல்லாமல் பஞ்சாங்கம் பௌ அமாவாசையத்தை கண்டுபிடிக்க முடியுமா? பௌர்ணமி கண்டுபிடிக்க முடியுமா? முடியாது இல்லையா? அப்போது சூரியனுடைய முக்கியத்துவம் தருது. இப்போ இந்த சூரியன் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்குது அப்படின்னா, ஜாதகத்தில் சூரியனுக்கு பேர் வந்து இன்னொரு பேர், சூப்பர் பேர் ஒன்று வைப்பாங்க, ஆத்மகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஆத்மா, இப்போ நம்ம ஒரு உடம்பு இருக்குது, மனித பிறவி இருக்குதுன்னா இதில் வந்து ஆத்மான்னு ஒன்று சொல்கிறோம். அப்போ இந்த உயிருக்கு உள்ள இருக்கக்கூடிய ஒரு சூட்சுமம் தான் ஆத்மா. அப்போ உயிராகப்பட்டது எது அப்படின்னு வரும்போது லக்னத்தை சொல்லிடுவோம், டக்குன்னு எல்லாருமே சொல்லிடுவாங்க. ஆனால் அந்த உயிரை இயக்குவது எது? அதுதாங்க ஆத்மா. அதுதான் நம்ம ஞானிகள், சித்தர்கள், முனிவர்கள் எல்லாமே சொல்லுவாங்க, பரமாத்மா ஜீவாத்மா அப்படின்னு. அப்போ பரமாத்மாவினுடைய பிரி இருந்து பிரிந்து வந்தது தான் இந்த ஜீவாத்மா. இந்த ஆத்மா தான் சூரியன். அதனால தான் இதுக்கு பேர் வந்து ஆத்மகாரகன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒரு ஜாதகத்துல சூரியன் வந்து சூப்பரா இருந்துட்டான்னா அவன் வாழ்நாள் முழுக்க ஹாப்பியாக தான் இருப்பான். அவன் ஆத்மா வந்து போதும் என்ற மனசு வந்து திருப்தி வந்து ஃபுல்லாக வந்துருங்க. அப்போ திருப்தியான வாழ்க்கையை ஒருத்தன் வாழறான் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக அவனுடைய ஜாதகத்தில் சூரியன் ஸ்ட்ராங்காக இருக்கும். இதுதாங்க பாயிண்ட்டு. அப்போ சூரியன் வந்து எங்கே இருந்தால் ஸ்ட்ராங்காக இருக்கும் சார்? ஆட்சி ஆனால் தான் ஸ்ட்ராங்காக இருக்கும், உச்சமானாதான் ஸ்ட்ராங்காக இருக்கும், இப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. அதுவும் உண்மைதான், சூரியன் ஸ்ட்ராங் தான். பட் சூரியனுடைய அதிகார தோரணை, புகழ், அந்தஸ்து, பதவி, இது மாதிரி அரசு செல்வாக்கு, இது போன்ற விஷயங்கள்லாம் சூரியன் வந்து இந்த சிம்ம ராசியில் சூரியன் இருப்பவர்களுக்கும் மேஷ ராசியில் சூரியன் உச்சமடைபவர்களுக்கும் பொருந்தும். ஆனால் பொதுவாக அவர்கள் ஆத்ம திருப்தி அடையுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே தான் முக்கியங்க. அப்போ ஆத்மா திருப்தி அடையக்கூடிய இடம் எது அப்படின்னு வந்தீங்கன்னா அவர் அவருடைய லக்னத்திலிருந்து மூணாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம், பதினொன்றாம் இடம். அப்போ இந்த மூணு, ஆறு, பத்து, பதினொன்று இந்த இடங்களில் உங்களுக்கு சூரியன் இருந்துச்சுன்னா நிச்சயமாக உங்களுடைய ஆத்மா திருப்தியான ஆத்மா தான். அதில் ஒன்றும் டவுட்டே கிடையாது. நீங்கள் அடித்து காலரை தூக்கி விட்டுக்கலாம். அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் பதினொன்றாம் இடத்துல இருந்துட்டாருன்னு வச்சுங்க, உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. சென்ற இடமெல்லாம் சிறப்பு. எங்கே போனாலும் உங்களுக்கு வந்து ரெட் கார்பெட் welcome அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த ரெட் கார்பெட் welcome உங்களுக்கு சூரியன் லக்னத்திற்கு பதினொன்னுல இருக்கணும். நல்லா பார்த்துக்கோங்க, பதினொன்னுல இருக்கணும். ஆனால் அதே நேரத்தில் அந்த சூரியன் ராகுவோடவோ கேதுவோடவோ இருக்கக்கூடாது. சனியினுடைய பார்வையும் படக்கூடாது. அப்போ சனியினுடைய பார்வையும் படாமல் ராகு கேதுக்களுடன் இணையாமல் சூரியன் பதினொன்றாம் இடத்தில் இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம், புகழ், பதவி அதெல்லாம் உங்களை நீங்கள் கேட்கவே வேணாம். ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி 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 வரும் அப்படின்னு நிச்சயமாக சொல்லலாம். அப்ப சூரியனுடைய பதினொன்னுல இருக்கிறது ஒரு பெரிய ஏகாதசி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப சூரியன் லக்னத்திற்கு பதினொன்னுல இருந்தா இந்த யோகம் ஒர்க் அவுட் ஆகும். இந்த யோகம் எப்போ ஒர்க் அவுட் ஆகும்? நல்லா பார்க்கணும். எப்போ ஒருவனுக்கு லக்னத்துக்கு பதினொன்னில் சூரியன் வருகிறான் என்றால் அவனுடைய பிறந்த நேரம் ஏறக்குறைய விடியற்காலம் மூணு மணிக்கு இருக்கும். விடியற்காலை மூணு நாலரைன்னு சொல்றாங்களே, இந்த மூணு நாலரை தான் பிரம்ம முகூர்த்தம். அதுதான் ஞானிகள், முனிவர்கள், சித்தர்கள், யோகிகள் எல்லாமே இந்த நேரத்தில் எழுந்துக்குவாங்க. அப்போ அந்த நேரத்தில் எழக்கூடிய, அதாவது அந்த நேரத்தில் பிறக்கக்கூடிய ஒரு ஜீவனுக்கு ஆத்மா திருப்தியாக இருக்கும் என்று கண்டிப்பாக சொல்ல முடியும். இதே தான் சொல்லுவாங்க, ஆணும் பெண்ணும் கணவனும் மனைவியும் சம்போக நேரம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. இந்த சம்போகம் பண்ணக்கூடிய நேரம் இந்த மூணு நாலரை முக்கியம் அப்படின்றாங்களே. ஏன்னா இந்த இரண்டு ஆத்மாக்களும் திருப்தி அடையக்கூடிய காலம் இந்த சம்போக நேரம். இந்த சம்போக நேரம் மூணு நாலரை தான்.
சரி, அது ஒரு பாயிண்ட்டு. இப்போ நம்ம சூரியனை பற்றி பார்ப்போம். அப்போது சூரியன் ஜாதகத்தில் இது மாதிரி இருக்கும்போது மிக பலமான ஒரு கிரகமாக திகழ்கிறார். இந்த சூரியன் யாரு கூட சேர்ந்தாலும் அவர்களை தன்வயப்படுத்திக் கொள்வார். உதாரணமாக எந்த கிரகமாக இருந்தாலும் எக்ஸப்ட் ராகு கேது. ராகு கேது வந்து ஏன் அதை தன்வயப்படுத்த முடியல அப்படின்னா, ராகு கேது வந்து ஷேடோ ஷேடோ பிளானட், அதாவது மாயா பிளானட், அதாவது சாயா கிரகம். இப்படி சாயா கிரகம்னா இந்த நிழல் கிரகம். இந்த நிழல் கிரகமாக இருக்கிறதுனால அதை அனலைஸ் பண்ண முடியல, அது விஷத்தன்மை உள்ளதுனால புனிதத்தையும் கெடுத்துருது. அதனால சூரியன் ராகு கேதுவோடு இணையும் போது பிரச்சனையை கொடுக்கிறது. ஆத்மா திருப்தியற்ற நிலை. யாருடைய ஜாதகத்தில் பாருங்க, சூரியன் ராகுவோடு இணைந்தாலோ கேதுவோடு இணைந்தாலோ அவன் சாகும் வரை நிம்மதி என்பது அவனுக்கு ஆத்ம திருப்தி என்பது நிச்சயமாக இருக்காது. இது பிதுர் வர்க்கத்தில் ஒரு தோஷத்தையும் கண்டிப்பாக தந்துவிடும் என்றால் மிகையல்ல. ஜாதகத்தில் பார்க்கும்போது சூரியனுக்கு சிம்ம ராசி, உச்சமடையக்கூடிய ராசியாக மேஷ ராசி. அப்போ காலபுருஷனுடைய முதல் ராசி. அப்போ முதல் ராசியில சூரியனை கொண்டாந்து முக்கார் வைக்கிறார், புகழ் பெயர் கொடுக்கிறார். அப்போ முதல் ராசியில சூரியனை வந்து உச்சப்படுத்தக்கூடியது. அப்போ ஜாதகத்திலே சூரியனுக்கு மிக முக்கியத்துவம் உண்டு என்று தெரிகிறது. அதே நேரத்திலே ஐந்தாவது காலபுருஷனுடைய ஐந்தாவது ராசி சூரியன் ராசி. அப்போ ஒரு மனிதன் வந்து புகழ் பெறுவது யாரால் அப்படின்னா இண்டிவிஜுவலால் புகழ் பெறுகிறார். ஆனாலும் மிடில் ஏஜுக்கு அப்புறம் யாரால் புகழ் பெறுகிறார் என்றால் பூர்வ புண்ணியத்தின் வசமாக அவருக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகளின் மூலமாகத்தான் அவன் புகழை பெறுகிறான்.
இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல்.
வள்ளுவரே சொல்லியிருக்கார். அப்படி இருக்கும்போது இன்னாருடைய பிள்ளையை பெற்று பெற்றவர் இவர்தான், இந்த பிள்ளையை பெற்றவர் இவர்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய பெருமையை உடை கொடுக்கிறாருன்னா அப்ப சூரியன் அஞ்சாம் இடத்துக்கு காரகத்தை வைக்கிறார். ஜாதகத்துல சூரியன் புதனோடு சேர்ந்தால் புதாதித்ய யோகம் என்கின்ற ஒரு பெரிய ராஜயோகத்தை தருகிறார். சுக்கிரனோடு சேரும்போது மனைவி வகையில சிறு பிரச்சனைகளை ஏற்படுகிறது. சுக்கிரன் பத்து டிகிரிக்குள்ள அஸ்தங்கமனம் ஆகிவிட்டால் மனைவி இழுத்த இழுப்புக்கெல்லாம் வந்து கொண்டிருப்பார். நாற்பத்தஞ்சு டிகிரிக்கு மேலே போயிடுச்சுன்னா மனைவினுடைய சுகம் கேள்விக்குறியாக மாறிவிடும்.
அடுத்ததாக சூரியன் குருவுடன் இணைந்தால் பெரிய ராஜயோகத்தை தருவார். குருவினுடைய இணைவை விட பார்வை பெறுவது பெரும் பாக்கியத்தை தரும் என்றால் மிகையல்ல. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சூரியன் செவ்வாயுடன் சேர்ந்தால் இரத்த களம் ரணக்களம். ஆனால் அதே செவ்வாய் சூரியனுடன் பத்து டிகிரிக்குள்ளே இணைந்து விட்டால் புஸ்வானமாகி விடுவார். அப்போ சூரியனை அங்கே வென்று விடுவார். பத்து டிகிரிக்கு மேலே இருக்கும்போது யுத்த களமாக இருக்கும் அந்த பாவம் அப்படியாக அமைந்துவிடும். அடுத்தபடியாக சுக்கிரனுடன் நம்ம சந்திரனுடன் இணைந்தால் அருமையான ராஜயோகத்தை கொடுத்துவிடும், சந்தோஷத்தை கொடுத்துவிடும், நல்ல பெற்றோருக்கு பிள்ளை என்கின்ற ஒரு பெயரை கொடுத்துவிடும். சனியுடன் இணைந்தால் சில சங்கடங்கள் உண்டு. ஆனால் அதே சனி பத்து டிகிரிக்குள்ளே இணையும் போது ஒரு சங்கடமும் இல்லாமல் பிள்ளைகள் சொல்படி நடக்கக்கூடிய சத்புத்திர யோகத்தை பெறுகிறார். சனி அங்கே அஸ்தங்கமாக வேண்டும். ராகுவுடன் இணையும் போதும் கேதுவுடன் இணையும் போது தோஷம் என்று நாம் ஏற்கனவே பார்த்து விட்டோம். சூரியன் யாருக்கு பகைமை பாராட்டுகிறார் அப்படின்னா சனியுடன் பகைமை பாராட்டுகிறார். ஆனால் சொல்லப்போனால் சூரியன் பகைமை பாராட்டுவதில்லை, சனி தான் பகைமை பாராட்டுகிறார். சுக்கிரனுடன் இணைவு சற்று பிரச்சனையை தரும், அவ்வளவுதான். மற்ற கிரகங்களுடன் அழகான ஒரு இணைவு ராகு கேதுக்கள் தவிர. ஆக ராகு கேது சனி சுக்கிரன் இவர்களோடு இணையும் போது சூரியன் தன்னை மாற்றிக்கொள்கிறார். இப்படியாக சூரியனை பற்றி நிறைய விஷயங்கள் இருந்து கொண்டே இருக்கிறது. யார் ஒருவர் ஜாதகத்திலே சூரியன் லக்ன பாவத்திலே இருக்கும்போது சுர் என்று இருப்பார்கள். ரெண்டாம் இடத்திலே இருக்கும்போது வாக்குகள் சுரீர் என்று வரும். மூன்றாம் இடம் வெற்றி கொடி கட்டுவார்கள். நாலாம் இடத்திலே வீட்டுக்குள்ள வெயில் வரும். நீங்க பார்த்தீங்கன்னா சூரிய வெளிச்சம் வீட்டுக்குள்ள நுழையும், காற்றோட்டமான இருக்கும். ஆனாலும் சாப்பிடும்போது சண்டை வரும். ஐந்தாம் இடத்தில் சூரியன் இருந்தால் தன்னுடைய பிள்ளைகள் பிரகாசமாக இருப்பார்கள். ஆறிலே சூரியன் இருந்தால் எதிரி என்பது யார் என்று கேட்கக்கூடிய நிலைக்கு ஏற்படும். ஏழிலே சூரியன் இருந்தால் கலத்தரம், ஸ்பௌஸ், மனைவியோ கணவனோ சுர் என்று பேசக்கூடியவர்களாக வருவார்கள். எட்டாம் இடத்திலே சூரியன் இருக்கும்போது financial deficit, financial budget problem ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். ஒன்பதில் சூரியன் இருக்கும்போது பாக்கியங்கள் புகழாக கிடைக்கும், அனுபவங்கள் குறையும், அனுபவ பாத்தியதைகள் குறையும். பத்திலே சூரியனுக்கு சூப்பர் பலம், திக்பலம், அருமையான யோகத்தை தந்து விடுவார். தூங்கிக் கொண்டே சம்பாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை பத்தாம் இடத்துல சூரியன் உள்ளவர்களுக்கு உண்டு. பதினொன்னுல சூரியன் நீ தூங்கும் கம்முனே இருந்தால் கூட பணம் வந்துட்டே இருக்கும், புகழ் வந்துட்டே இருக்கும், செல்வம் வந்துட்டே இருக்கும், அதிகாரங்கள் வந்து கொண்டே இருக்கும். பன்னெண்டுல சூரியன் இருந்தால் என்னத்தான் ஏசி ரூமில் படுத்தாலும் புழுக்கம் கொஞ்சம் வாட்டும், தாம்பத்திய சுகத்திலே கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும். இவ்வளவுதான், வேற ஒன்றுமே இல்லை. பட் சூரியன் ஒரு பிரச்சனையை நம்ம குறைக்கும் போது என்ன பண்ணலாம் அப்படின்னா, சூரியன் வந்து சரியில்லை, ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கினீங்க அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா, சூரியனுடைய பலத்தை டெவலப் பண்ண ஒன்றுமே வேணாம். மூன்றரை மணிக்கு மேலே ஒரு அரை மணி நேரம் எழுந்து உக்காந்து மூச்சுட்டு இருந்தீங்கன்னாவே போதும். அதான் பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு ஆஃப் அன் ஹவர் நீங்கள் எழுந்து உக்காந்துன்னு இருந்தாவே போதும், சூரிய பலம் வந்துடும். அல்லது சூரிய உதயத்தின் அப்போ சூரிய நமஸ்காரம் பண்ணுவது சிறப்பு. ஆதித்ய இருதயத்தை வந்து நீங்கள் படித்தாலும் சூரிய காயத்ரி பண்ணாலும் இந்த பலத்தை வந்து பெற்ற முடியும். சந்தியாவந்தனம் பண்ணும்போதும் ஆட்டோமேட்டிக்காக சூரியனுடைய பலம் நமக்கு வந்து சேர்ந்து விடும். இப்போ இந்த சூரியனுடைய பலத்தை மேலும் பெருக்க வேண்டும்னா என்ன பண்ணலாம்? இந்த சூரியனார் கோவில் இருக்குது தஞ்சாவூரில், அங்கே போய் சூரியனை வழிபடலாம் வழிபடலாம். இப்போ சில கோவிலுங்களை பார்க்கணுன்னா சூரியனுடைய வெளிச்சம், சூரியனுடைய கதிர்கள் சிவபெருமான் லிங்கத்தின் மேல் படக்கூடிய நாள் அப்படின்னு போட்டிருப்பாங்க சில கோயிலில். அந்த கோவிலுக்கு போயிட்டு பாருங்க, சூரியனுடைய பலம் ஆட்டோமேட்டிக்காக உங்களை வந்து அடையும் நிச்சயமாக. அந்த எந்த கோயிலும் நீங்கள் தேடி பாருங்க. எப்பவுமே வந்து நான் ஓப்பனாக நானே சொல்லிட்டோம்னா நல்லா இருக்காது. தேடி பார்த்து அனுபவிக்கிறது தான் ஒரு பெரும் சந்தோஷத்தை தரும். இந்த சூரிய பலத்தை போக்குவதற்கு சில நியூமராலஜியில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பரில் பிறந்தவங்களுக்கு சூரிய பலம் இயற்கையிலேயே வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. தேதி ஒன்றாக இருந்தாலோ இல்லை தேதி மாதம் வருஷம் அனைத்தையும் கூட்டி பார்த்து ஒன்றாக இருந்தாலோ, ஒன்றாம் தேதினா ஒன்றாம் நம்பர் பிறந்த ஒன்றாம் தேதி பிறந்தவர்கள், பத்தாம் தேதி பிறந்தவர்கள், பத்தொன்பதாம் தேதி பிறந்தவர்கள், இருபத்தி எட்டாம் தேதி பிறந்தவர்கள், இவர்களுக்கெல்லாம் சூரிய பலம் ஆட்டோமேட்டிக்காக இருக்கும் என்று சாஸ்திரங்கள் கூறுகிறது. சப்போஸ் சூரிய பலம் குறைந்தவர்கள் என்ன பண்ணலாம்? புகழே இல்லை, என்னை யாரும் மதிக்கிறதில்லை அப்படின்னு மூலையில் உட்காந்து சிலர் வந்து முணங்கின்னு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து என்ன பண்ணலாம்? நான் சொன்ன இந்த கோயிலுங்க இந்த பரிகாரங்களை நீங்கள் பண்ணீங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கு வார்ம் welcome வந்து காத்து கொண்டிருக்கிறது என்றால் மிகையல்ல.
எதுவுமே பண்ண முடியல, ஒன்றும் வேணாம், உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு சிவாலயத்துக்கு சென்று ஞாயிற்றுக்கிழமையில் ஒரு ரெண்டு மணி நேரம் சிவாலய வாசப்படியில் உள்ள கோயிலில் பிரகாரங்களில் கம்முன்னு உட்காந்துருங்க. ஆட்டோமேட்டிக்காக சூரிய பலம் உங்களை தேடி வரும். அன்புக்கினியவர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும். யாருடைய ஜாதகத்தில், உங்கள் பார்த்து கொண்டிருப்பவர்களுடைய ஜாதகத்தில் சூரியன் மூணு ஆறு பத்து பதினொன்னில் இருந்தும் புகழ் இல்லை பலனில்லை என்று சொல்லுபவர்கள் யாராக இருக்கும்? உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் எங்கு இருக்கிறான் என்று கமெண்ட் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் ஆஸ்ட்ரோ பாலா வேலூர். நன்றி.